என்னுடைய தகப்பனாருக்காக நான் ஆண்டவர் ரொம்ப ஸ்தோத்திரம் பண்றேன். எந்த மருமகளுக்காகவோ மருமகனுக்காக அவர் போய் இறங்கி நின்று பேரம் பேசின வேலை கிடையாது. அதுல விளைவு என்னன்னு சொன்னா, நாங்களும் வாங்கல, நாங்களும் கொடுக்கல. அப்படிப்பட்ட குடும்பங்களை தான் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார். எங்களை ஆசீர்வாதமா தான் வச்சிருக்காரு. புழுதியில் இருக்கிறவனை கர்த்தர் உயர்த்துவா. எளிமையா ஆரம்பிக்கிறத பற்றி கவலைப்படாதப்பா. கல்யாணம் பண்றியா, எடுத்த உடனே பெரிய கோடீஸ்வரன் மாதிரி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காத, தேவையில்லை. சில பேர் வீடு திறக்கும் போதே அவங்க குடும்ப வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கும் போது வசந்தன் கோ மாதிரி வீடு இருக்கணும். ஆமா, அங்க என்னென்னலாம் இருக்குமோ எல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே லாரி லாரியா இருக்கணும். கடைசி பார்த்தா வீட்டுல நகர்றது கூட இடம் இருக்காது. விசுவாசின்னா திருந்தாதது ரொம்ப வேதனை. நீங்க எப்படி ஒரு பையனை பெற்று வளர்க்குற கஷ்டப்பட்டீங்களோ அதை விட பல மடங்கு ஒரு பெண் பிள்ளையை பெற்று வளர்க்கறதுக்கு ஒரு பெற்றோர் கஷ்டப்படுறாங்கன்றதை மறந்துடாதீங்க. ஒரு பெண் பிள்ளையை பெற்று வளர்த்து பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரியும். ஒரு பையனை வளர்க்கறதுக்குள்ள செலவை விட ஒரு பெண் பிள்ளையை வளர்க்கறது தான் செலவு அதிகம் தெரியுமா? அவ்வளவையும் அந்த ஜனங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி படிக்க வச்சு நிறுத்தினா வியாபாரி கூட்டம் மாதிரி வந்து நிக்க கூடாது. விசுவாசிகள்லாம் கொஞ்சம் மனம் திரும்பணும். ஏங்க, உங்க மாமனார் எவ்வளவு நம்புறீங்க? அவரை விட தேவன் பெரியவர்.